வணக்கம். இன்னைக்கு நாம ஜே கிருஷ்ணமூர்த்தியோட சிந்தனைகள் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா அவரோட கட்டற்ற மனம் வன்முறைக்கு அப்பால் அப்படிங்கிற உரையிலேருந்து சில விஷயங்களை எடுத்துக்கலாம். அதாவது நம்ம மனசு, அதுக்குள்ள இருக்கிற அத்தனை கட்டுப்பாடுகள், அதுலேருந்து உண்மையாவே விடுபட முடியுமா? அதுதான் மையமான கேள்வி. நம்ம கலாச்சாரம், நம்ம சமூகம், மதம், ஏன் நாம கத்துக்கிட்ட அறிவு கூட எப்படி நம்மள கட்டுப்படுத்துதுன்னு இந்த உரை காட்டுது.
ஆமா, அந்த கட்டுப்பாடு எவ்ளோ ஆழமா இருக்குன்னு பார்க்கறது ரொம்ப முக்கியம். ஆனா கிருஷ்ணமூர்த்தி ஒரு சுவாரஸ்யமான கேள்வி கேட்கிறார். அதாவது இன்னும் நிறைய அறிவை சேர்த்துக்கிட்டா விடுதலை கிடைக்குமா? அப்படி இல்லைன்னு அவர் சொல்றாரு. முதல்ல இந்த கட்டுப்பாடுனா என்ன, அது எப்படி நம்மளை பிரிக்குது, எப்படி சண்டைகளை உருவாக்குதுன்னு புரிஞ்சுக்கணும்னு சொல்றார். அதுக்கப்புறம்தான் இதுல இருந்து விடுபட முடியுமாங்கிற கேள்விக்கே வர முடியும்.
சரி, இந்த கட்டுப்பாடு, அதாவது கண்டிஷனிங்னு சொல்றோமே, அத கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாமா? இது வெறும் வெளிப்பழக்கம் இல்ல இல்லையா? நம்ம எப்படி யோசிக்கிறோம், எப்படி உணர்றோம், எதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றோங்கிற வரைக்கும் இது ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்டை சேர்ந்தவங்கன்னா சில விஷயங்களை ஒரு மாதிரி பார்ப்போம். இல்ல வேற மதத்தை சேர்ந்தவங்கன்னா.
ஆமா ஆமா, வேற மாதிரி பார்ப்போம். இது இயல்பா தெரியலாம். ஆனா இது நம்ம கடந்த கால அனுபவம், சமூகம் சொல்லி கொடுத்தது, இதோட மொத்த தொகுப்பு தான்.
சரிதான்.
அதுதான் அப்புறம் தேசியம், மதம், சித்தாந்தம்னு பல அடையாளமா மாறுது. நமக்கிடையில ஒரு பிரிவினை வருது. நான் வேற, நீ வேற. இந்த எண்ணம் வலுவாகும் போது அங்கதான் மோதல் ஆரம்பிக்குது. கிருஷ்ணமூர்த்தி கேட்கிற ஒரு முக்கியமான கேள்வி, இப்படி கடந்த கால அறிவால, அனுபவத்தால, சில முன்முடிவுகளால நிரம்பி இருக்கிற ஒரு மனசு, அது புதுசா உண்மையா எதையாவது பார்க்க முடியுமா?
இல்ல அந்த அறிவே ஒரு தடையா மாறிடுதான்னு கேக்குறாரு.
ஆமா, யோசிக்க வேண்டிய விஷயம்.
இது என்ன அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. சரி, இந்த கண்டிஷனிங்க, இந்த மனசோட செயல்பாட்டை யார் பாக்குறா? நான் கோபமா இருக்கேன்னு சொல்லும்போது அந்த கோபத்தை கவனிக்கிற அந்த நான் யாரு? அந்த கோபத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லையா? இல்ல நான் வேறயா? இததான் கிருஷ்ணமூர்த்தி பார்ப்பவன், அப்சர்வர்னு சொல்றாரு இல்லையா? இது கொஞ்சம் எப்படி சொல்றது, குழப்பமா இருக்கு.
இதுதான் மிக மிக அடிப்படையான ஒரு பார்வை, ஒரு புரட்சிகரமான பார்வைன்னே சொல்லலாம். கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்றாருன்னா, அந்த பார்க்கிற ஆள், அதாவது பார்ப்பவன், அப்புறம் பார்க்கப்படுற அந்த விஷயம், உதாரணமா கோபம், இது ரெண்டும் வேற வேற இல்ல.
வேற இல்லையா?
இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான். நான் நினைக்கிற அந்த உணர்வே, அந்த கோபம், பொறாமை, பயம், இதோட ஒரு பகுதி தான். இதை நீங்க உண்மையா உணரும்போது அந்த உள்ளுக்குள்ள நடக்கிற போராட்டம் இருக்குல்ல, நான் கோபப்படக்கூடாது அப்படின்னு கோபத்தை அடக்க முயற்சி பண்றது, அது இல்லாம போயிடும். ஏன்னா அங்க ரெண்டு விஷயம் இல்ல, ஒண்ணுதான் இருக்கு. இந்த புரிதல் தேவையில்லாம செலவாகிற மன ஆற்றலை மிச்சப்படுத்துதுன்னு சொல்றாரு.
ஓஹோ, அப்போ பார்ப்பவனும் பார்க்கப்படுவதும் ஒண்ணுன்னா, நாம தினமும் பண்றோமே தேர்வுகள், சாய்ஸஸ், அல்லது ஒரு விஷயத்தை செய்ய பயன்படுத்துற மன உறுதி, will power, அதெல்லாம் என்ன ஆகும்? நான் இனி கோபப்பட மாட்டேன் ஒரு தேர்வு செய்யறது, இல்ல மன உறுதியோட அதை ஃபாலோ பண்ண முயற்சி பண்றது, இதுக்கெல்லாம் அங்க இடம் இருக்கா?
கிருஷ்ணமூர்த்தி சொல்றது, குழப்பம் இருக்கும்போது தான் தேர்வு வருது. எங்க தெளிவு இருக்கோ அங்க தேர்வே இல்ல. செயல் மட்டும்தான்.
செயல் மட்டும்தான்.
உதாரணத்துக்கு ஒரு ஆபத்தான மிருகத்தை பார்த்தா நாம அங்க நின்னு ஓடலாமா வேண்டாமான்னு தேர்வு செய்ய மாட்டோம் இல்லையா? உடனே செயல்படுவோம். அதே மாதிரி மனசளவுல தெளிவு இருக்கும்போது சரியான செயல் தானா நடக்கும். மன உறுதிங்கிறது பெரும்பாலும் இந்த உள்மன போராட்டத்தோட வெளிப்பாடுதான். உன்னை எதிர்த்து போராடுறது. ஆனா தெளிவான சுதந்திரமான மனசு வந்து போராடாது. அது சும்மா கவனிக்கும், செயல்படும்.
அப்போ இந்த சுதந்திரம்னா என்ன? நாம நினைச்சத செய்யறதா? இல்லன்னு சொன்னீங்க. இது வந்து அறியப்பட்டதிலிருந்து விடுதலை, ஃப்ரீடம் ஃப்ரம் the known அப்படின்னு கிருஷ்ணமூர்த்தி சொல்றார். அதாவது நம்ம கடந்த கால அனுபவம், நினைவுகள், நாம கத்துக்கிட்ட விஷயங்கள், நம்மளோட பாரபட்சங்கள், இதோட பிடியிலிருந்து விடுபடுறது. அப்படிதானே?
சொன்னீங்க. அதுதான் உண்மையான நுண்ணறிவு. அதாவது இன்டெலிஜென்ஸ் செயல்படுற இடம். நுண்ணறிவுங்கிறது சும்மா அறிவை, நாலேஜை சேர்த்து வைக்கிறது இல்ல. அறிவை தேவைப்படும் போது நடைமுறைக்கு பயன்படுத்துறது வேற. ஆனா அந்த அறிவால வர்ற உளவியல் பதிவுகள் இருக்கு இல்லையா, பயம், ஆசை, முன்முடிவு, அதிலிருந்து விடுபட்டு இருக்கிறது வேற. இந்த நுண்ணறிவு தான் ஒரு சூழ்நிலைய உள்ளது உள்ளபடி நம்ம கடந்த கால கண்ணாடிய போட்டு பார்க்காம பார்க்க உதவுது. உண்மையான படைப்பு திறன், கிரியேட்டிவிட்டி கூட இப்படிப்பட்ட ஒரு சுதந்திரமான மனநிலையிலிருந்து தான் வருது. மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னோ இல்ல ஏற்கனவே இருக்கிறத காப்பி அடிச்சும் வர்றதில்ல.
ஆஹா, நாம இன்னைக்கு பேசுனதுல இருந்து முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயம் இதுதான் நினைக்கிறேன். உண்மையான மன விடுதலையும் சரி, உண்மையான நுண்ணறிவும் சரி, அது வந்து இன்னும் நிறைய தகவலையோ அறிவையோ சேர்த்துக்கிறதால வர்றதில்ல.
இல்ல.
ஆமா, நம்ம மனசு எப்படி வேலை செய்யுது, எப்படி அதை கட்டுப்படுத்தப்பட்டிருக்குன்னு ஆழமா புரிஞ்சுக்கிறதுல இருக்கு. குறிப்பா அந்த கவனிக்கிற நான், அந்த கவனிக்கப்படுற விஷயம், இது ரெண்டும் அடிப்படையில ஒண்ணுதாங்கிறத உணர்றதுல இருக்கு.
ஆமா, இங்க இருக்கிற உண்மையான சவால் என்னன்னா, நம்மளோட அன்றாட உளவியல் எதிர்வினைகள், கோவம், பயம், சந்தோஷம், எதுவா இருந்தாலும் சரி, அது வரும்போது எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம இது சரி, இது தப்பு, இது பிடிக்கும், இது பிடிக்காதுன்னு அந்த கடந்த கால அறிவோட ஃபில்டர் இல்லாம நம்மால அதை கவனிக்க முடியுமா?
இது கஷ்டம்தான்.
ஆமா, கஷ்டம்தான். அனுபவத்திலிருந்து பாடம் கத்துக்கிறது முக்கியம்தான், மறுக்கல. ஆனா அந்த அனுபவமே நம்மள முழுசா ஆளாம ஒவ்வொரு கணமும் மனசு கவனமா, விழிப்பா, ஒரு நுண்ணறிவோட இருக்க முடியுமா? இதுதான் கேள்வி.
நீங்க கேக்குற உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. கிருஷ்ணமூர்த்தி எழுப்புற ஒரு கேள்வியோடய முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நம்மால ஒப்பிடாம வாழ முடியுமா?
Live a life without comparison. உங்களை மத்தவங்களோட ஒப்பிடாம, உங்க அனுபவங்களை வேற அனுபவங்களோட ஒப்பிடாம, இன்னைக்கு நடந்தத நேத்தோட ஒப்பிடாம, அப்படி கடந்த கால அளவுகோல் எதுவுமே இல்லாம நாம கவனிச்சா, நாம செயல்பட்டா, நாம உறவாடினா என்ன வெளிப்படலாம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.